மாப்பிள்ளை வரா மாப்பிள்ளை வரா மாட்டு வண்டியிலே, மாப்பிள்ளை பெத்த அப்பா வர ஓட்ட வண்டியிலே.
மாப்பிள்ளை வரார்.
பல பல மாப்பிள்ளை வர, பல பல மாப்பிள்ளை வர, பல பல மாப்பிள்ளை வர ஓட்ட வண்டியிலே.
ஓட்ட வண்டியில வரோம் நாங்க.
விளங்காதவனே, இன்னும் நீ எங்கடா இருக்கிற? டேய், இன்னும் அங்கேயே இருக்கடா. இது 2025. என் வாகனம் ஒரு பின்னாலே நிற்குது, இன்னும் நீ அங்கேயே இருக்கிற.
சரி, நீங்க தப்பா நினைக்காதீங்க.
ஏன்
அந்த காலத்துல பெண்ணு பார்க்க சொல்ல மாட்டு வண்டி தான் பொண்ணு பார்க்க போவாங்களாம். ரோடு சரி கிடையாது, குழிப்பள்ளம் அதிகம், தொடாக்க புடாக்கு தொடாக்கு புடாக்குன்னு போவோம். அந்த மாட்டு வண்டி குடராட்டிக்கும், அது ஓட்ட வண்டி. இது என்னென்னுக்கு ஓடிக்கொண்டு இருக்க வண்டி.
ஓடும் வண்டி.
இதை தான் நான் சொல்ல வந்தேன். மாப்பிள்ளை வீட்டுக்கார
அறிவு கட்டவன். ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஆமா,
உருவான குழந்தை மண்ணில ஜனமாக போனது. அந்த குழந்தை இருகரத்தை மண்ணுக்கு மூடி வருதான்.
கையை பிடிக்கிட்டு போறது
ஏன் இந்த இருகரத்தை பூமிக்கு மூடி வருது தெரியுமா?
யா?
இந்த வலது கரத்திலே புண்ணியத்தையும் இடது கரத்திலே பாவத்தை சுமந்து வருதான்.
ஓ அப்படியா?
இந்த வலது கையும் வலது காலும் நல்லதுக்கே பயன்படும்.
ஆ,
இந்த இடது கையும் இடது காலும் கெட்டது தான் பயன்படும்.
நீங்க தப்பா சொல்றீங்க. இந்த கை நல்ல கை, நம்பிக்கை.
எப்படி?
ஆனா ரெண்டு வேலை விடாத செய்யும். அது என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
காலையில ஒரு வேலை, சாயந்தரம் ஒரு வேலை. சுத்தமான கை இந்த கை. இந்த கையிலெல்லாம் நாற்று எடுத்து போட தெரியுமா?
விளங்க ரெண்டு வேலைக்கு தான் ஓய்வு போடும்.
ஆ, ரெண்டு கை இருந்தா தான் எல்லா வேலையும் செய்ய முடியும்.
இது எல்லா வேலைக்கும் போடும்.
அதான் நல்லது. மாப்பிள்ளை உக்காருங்க.
வலது காலை எடுத்து உட்காரு.
ஐயா அடுத்து சொல்லுங்க.
அடுத்தபடியாக என்னுடைய மகள் இருக்காளே ஏழரசி, மணப்பெண்ணை சீக்கிரமாக மணமேடைக்கு அழைத்து வர சொல்லு.
ஆமா, ஆ, நான் இட்டாருங்க. வாராயோ தோழி வாராயோ, மகனெல்லை கொள்ள வாராயோ, வாராயன் தோழி தோழி. வா, உக்கார் உக்கார் உக்கார்.
டேய் விலகாதவன், டேய் விலகாதவன், டேய்
பாரு.
கல்யாணம் பொண்ணுகிட்டு சந்தோஷத்துல பேசுறேன்.
டேய் உருவிடாதவன், பின்னால பாடுறா யாருன்னு.
பாருடா, பாருங்கப்பா எப்படி.
ஐயோ எஜமா, என் மேல தப்பு இல்லைங்க.
ஏண்டா?
அங்க பார்த்தா பெண்கள் அதிகமாகறாங்க.
சரி, முடியாது.
நான் ஒரு காவல்கார உள்ள போக முடியுமா? அது திறந்தது, கையை உள்ள விட்டேன். குழந்தை எட்டி என் கை பிடிச்சிச்சு. நான் பொண்ணா காட்டின்னு இட்டாந்துட்டேன்.
அப்பா
அவன் தான் அறிவு கட்டவன், கையை விட்டான். அவன் கையை நீ பிடிக்கலாமா? அறிவு இருக்கா உனக்கு?
அப்பா, நான் மேக்கப் பண்ணியிருந்தேன்ப்பா.
எனக்கு அப்பவே சந்தேகம் தான். இருமா, எனக்கு அப்பவே சந்தேகம் தான். வேற என்னடா போல கனமாக்குது அப்படி என்னை பயந்து விட்டேன். நான் நாளைக்கு போய் எனக்கு மந்திரம் போட்டாதான் அலறி
நான் மேக்கப் பண்ணியிருந்தேன்ப்பா, அவர் தான் என்னை கூட்டிட்டு வந்தாரு.
மந்திரம் தானே
போட்டேன்.
ஆ
என் பெண்ணே போடுவேன் வெடிக்காலம்.
ஆ ஆமாம், பச்சிக்கு தெரியும்.
அம்மா அண்ணி அழைத்தா.
போமா, அணி போயிட்டேன்.
சரிங்கப்பா.
மருமகளே மணமகளே வா வா, வலது காலை எடுத்து வை வா வா, இருக்கும் குணமகளே வா வா, உன் கோபி வாசல் திறந்து வைத்தேன் மாமா மாமா மாமா. தெரியுமா? பொறுத்துனா பொறுத்து புடிய பொறுத்ததை நான் பார்க்கவே இல்லைங்க.
பாத்தியாடா,
நாளைக்கு மசுறு சுத்தி போட்டுடுறேன்.
மசுறு சுத்தி போறதுல திருஷ்டி சுத்தி போடுவாங்க.
அதாங்க மசுறு மிளகா உப்பு புளியெல்லாம் வச்சு அது ஓரமால வச்சு அதை கொளுத்தி அப்படி காத்து கொண்டு போய் தெருவில் போடணும்.
உப்பு புளியெல்லாம் விளங்காதவன். மனைவி அமைவெல்லாம் இறைவன் கொடுத்தவன்.
ஆமாங்க,
இவருக்கு இவர் என்றுதான் எழுதி வச்சிருக்கிறாங்க.
இன்னார்க்கு இன்னான்று எழுதி வைத்தான் தேவன் அன்று.
என்னுடைய மகளுக்கும் மருமகளுக்கும் எப்படி இருக்கு?
பொறுத்து நல்லா இருக்குதுங்க.
எப்படி?
நல்லா இருக்குது.
சரி, இப்போ என்ன தெரியுமா?
எந்த குறையும்? அடுத்தது
முதல் சடங்கு நலங்கு வைக்கிறேன் இல்லையா?
சொல்லுங்க. நலுங்க.
சுமங்கலியா பார்த்து ஒரு 3 பேர் சீக்கிரமா கூப்பிடு.
சரிங்க. மா கவுல அதை ஒரு 5 பேர் எழுதுவாங்களாமா?
டேய் டேய், நான் அறிவு கட்டவனே, கவுர்ல எதுக்கு கூப்பிடுறேன்?
கல்யாணமான கன்னி பெண்கள், கன்னி ஸ்திரீகள்.
டேய், கன்னி பெண்ணுக்கான அனுபவம் தெரியும்.
ஆமா
திருமணத்தை முடித்த சுமங்கலிக்கு தான் திருமணத்தை பத்தி தெரியும்.
உண்மைதாங்க.
சுமங்கலியா பார்த்து கூப்பிடு.
ஏமா ஒரு 3 பேர் கொஞ்சம் வந்து நலுங்கு வைங்க, வாங்க எழுதுவாங்க.
வாங்கம்மா, வெக்கப்படாதீங்க, உங்க வீட்டு பிள்ளை மாதிரி வாங்க.
ஆமா எழுதுவாங்க. யாரும் கூச்சப்படாதீங்க.
வாங்க, ஒரு 3 பேர் வாங்க.
இங்க ஒரு பொட்டு, இங்க ஒரு பொட்டு, ஒரு ஆழம், அவ்வளோதான். அங்கிருந்தே பண்ணுங்க. வாங்க வாங்கம்மா. அக்கா அக்கா வாங்க, எழுதுவாங்க.
உன்னையே தான் கூப்பிடுற, வாங்க.
அக்கா வாங்க, அக்கா வாங்க, அம்மா வாங்க, எழுதுவாங்க. வாமா, கூச்சப்படாத வா.
ஏன் கூச்சப்படுற?
வாமா வா.
ஏன் வா.
அம்மா யாரும் வரல, நீ சரி சரி சரிம்மா.
சரி சரி சரி.
வாதே நீ செய். ஏம்மா இதான் வச்சு போச்சு.
இடைய மஞ்சி போட்டி இடைய நிறைய வச்சிருந்தேன்.
அவ்வளோதான்.
இல்ல, அவர் மன்னரா?
லெஃப்ட் கை, லெஃப்ட் கை இதெல்லாம் வைக்கணும். பார்த்து குழந்தைக்கு நல்லா உள்ள ஊற்றுவோம்.
ஐயா சிறப்பாக முடிஞ்சு போச்சுங்க.
ஏய் பாத்தியாடா என் பெண்ணு எப்படி பாத்தியா?
சூப்பர் சூப்பர். அழகு பொண்ணாச்சு. என்ன இது?
இதுல யாரு? என் மகளு.
உங்க பொண்ணுங்க, அதனால தான் சிறப்பாக பண்ணுது.
நாய். இப்போது திருமணத்துக்கு நலங்கு முடிஞ்சு விட்டது.
ஆமாங்க.
அடுத்தது என்ன தெரியுமா?
ஆ
நம்ம திருமணத்துக்கு முதல்வர் இருக்கக்கூடிய பிராமணர் ஐயரை கூப்பிடுறேன்.
ஆ ஐயரே இதான் கூப்பிடுறேன். ஐயரே சுவாமி
ஒரு தண்ணி காய வச்சு யார் கொடுத்தா?
அது கொடுப்பார்.
ஒரு தண்ணி காய வச்சு யார் கொடுத்தா? தபா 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 திபிதி ஆயா நல்லா இருக்கிறியோ? சௌக்கியமா இருக்கிறியோ? எல்லாம் நல்லா இருந்தா நான் நல்லா இருந்தவர். பரவாயில்ல இருக்கட்டும். பசங்களாம் படுத்துட்டானுங்க, பாவம் டயர்டா இருக்குது, படுத்துட்டானுங்க. சரி இருக்கட்டும். பெருமாள் நல்லா இருக்கும்.
சாமி நல்லா இருக்கேன்.
ஆத்தா மாமி எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்.
புள்ளாண்டா எப்படி இருக்கா?
நல்லா இருக்கேன்.
அப்புறம் நல்லா இருக்காங்க.
எல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ஏண்டா புலால் முசுக்கிறியா?
ஆமா சாமி, நல்லா குடிச்சுடா.
பாத்தனு இவையே உடுத்துருவ. புலாலாம் முசுக்காதே, கால்லாம் எரியும்.
எனக்கு ஒரு சந்தேகம், இத்தனை நாளோடு எனக்கு ஒரு வித்தியாசமாக காட்சியளிக்கிறீங்க.
பாத்து என்ன ஆமா கடைக்கு போய் வந்தேன், அப்படி ஸ்டைலாக வெட்டி விட்டுட்டான்.
ஆஹா, அதான் ஏன் ஸ்டைல் பண்ணு.
என்ன பண்றது?
நல்லா இருக்கு, நல்லது நல்லது.
சரி பரவாயில்ல ஏற்றுக்கோ. ஆமா இந்த சின்ன பொண்ணு யாரு?
சின்ன பொண்ணுல நாட்டு மகாராணி.
ஐயா வரும்போதே என் மனைவி மேலதான் வரீங்களா?
இவங்க நாட்டு மகாராணி. நான் மன்னருக்கு பேத்தி நினைச்சேன் நான்.
இல்லைங்க, மகாராணி
பாவி,
சரி பரவாயில்ல இருக்கட்டும். இவர் தான் யாரு?
மகாராஜா.
மகாராஜா தான்.
என்னுடைய வீட்டுக்காரர்.
பிள்ளைக்கு அப்பா, பொண்ணுக்கு அப்பா.
ஓ பிள்ளைக்கு அப்பா, பொண்ணுக்கு தோப்புனார்.
தோணிக்கிறார எப்படி பாரு.
இவர் தானா? பாவம் பரிதாபமா இருக்குது. சரி பரவாயில்ல இருக்கட்டும். மணமேடை எங்க இருக்கு?
அதோ இருக்குது பாருங்க, உட்காருங்க ஐயா.
அது வேசா உட்காந்துடலாம். அவர்தாவது.
ஐயரா, ஐயரா.
ஐயோ புடிங்கடா
என்னடா
ஏந்திர ஏந்திர நீ அப்படியே
புடிங்கடா, தூக்குங்கடா தூக்குங்கடா.
அப்படியே தூக்க,
ஏந்திர நீ
என்னடா பாவி, டேய் என்னையாண்டா தூக்குறா?
அப்படியே தூக்க.
ஏந்திர நீ இறமை அப்படியே உட்காந்து கிடக்குறான் போது.
யார தூக்கு? அப்பா
அந்த ஆள் தான் வந்து வீராடு பார்த்தாங்க.
ஏடா பெருமாளா, டேய் பெருமாள்,
பண்ணி மாதிரி மூஞ்சி பாரு அவனுக்கு.
சாமி
என்னடா மணமேடைன்னு பார்த்தா பொண்ணை உட்கார வச்சிருக்கு.
சாமி, அது தோய் பொண்ணு.
நான் பொம்மை நினைச்சு உட்காந்து ஒரிஜினல் பொண்ணா இருக்கு.
தோய் பொண்ணு.
கண்ணு தெரியுமா தெரியாதா உங்களுக்கு?
கண்ணு சாலே சிறம்பா போட்ட ஒஞ்சிச்சு.
கண்ணாடி போட வேண்டியது தானே?
என்ன பண்ண சொல்ற?
வேணுமினே தான் வந்து
எந்த கண்ணாடி?
கண்ணாடி.
உட்கார்றாரு இந்த ஐயரு.
கண் கண்ணாடி சொன்னேன்.
ஓஹோ சரி பரவாயில்ல, நாளைக்கு போட்டுடுறேன் நான்.
சரிங்க ஐயரே.
ஆவறதாவது சுக்கல அமிர்தம். ஐயோ ஐயோ ஐயோ, என்னடா
என்ன?
சாமி என்ன இது அபச்சாரம்?
வந்த வயல் வரானா ஹால் இல்லையா?
ஐயோ
ஆஹா ஆஹா, என்னடா லேட்டா வருது? ஐயோ என்னடா இது?
ஐயோ
ஆஹா ஆஹா, என்ன சுகம்,
சுவாமி அடக்கி விடுங்க, ஒரே நாத்தடிக்குது.
எந்த சுகம்.
ஐயரே, இப்பேற்பட்ட சபையை வச்சு கொஞ்சம் அடக்கிதான் விடுறது.
நெய்யா சாப்பிட்ட ஒரே நாள்.
எதை ஒன்னாலும் அடக்கலாம், இதை அடக்கப்படாது.
ஏன்
இது முக்கியமானது. இதை அடக்கினா என்ன ஆகும் தெரியுமா?
என்ன ஆகும்?
வயிறு வீடே வரும். அவர் தான் கை காலெல்லாம் வளவளன்னு இருக்கும், பேச முடியாது. ஆமா இதை வந்தா நம்ம விட்டுடணும். தெரியுதா? ஏன் கவலைப்படுறீங்க?
அது சரிதான்.
இது வந்தா அப்பப்போ விடுங்க, ஆவர்த்தாவது நம்ம பார்த்துக்கலாம்.
ஆமா ஆமா,
தெரியுதா? என்ன ஆளுக்கு 1000 ரூபாய் கொடுப்பாளா நமக்கு? அதெல்லாம் கொடுக்க மாட்டான். நம்ம உடம்பு நமக்கு முக்கியம். தெரியுதா? ஆமா அது வந்தா எல்லாம் மூக்க பிடிக்கிறீங்க.
நாத்து அடிக்குது இல்ல?
அது நாத்தன் நினைக்கப்படாது. அது ஒரு மியூசிக்கு, AR Rahman music.
வேற மியூசிக்கா? ஆ
ஆமா சில பேர் பர்றன்னு விடுவா, சில பேர் புருக்குன்னு விடுவா, சில பேர் பறக்க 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 பறக்குன்னு விட்டுமாவா. அதெல்லாம் ஒரு மியூசிக்கு நம்ம ரசிக்கணும், மூக்க பிடிக்கப்படாது.
அது சரிதான். ஆமா ஆமா
பெருமாள்
சாமி
ஆமா. ஐயரே, என்னது ஓட்டுரு போறீங்க?
மாமி சொம்பு நான் போட மாட்டேன், மாமி பேச போடுவா.
அதே வேலை தானா?
பெருமாள் காரியமா கர்மந்தனா
பாவி, சீ.
கல்யாணம்.
கல்யாணத்துக்கு வர காரியமா கர்மா.
காரியத்துக்கு தான் உன்னை கூப்பிட்டேன்.
எங்க வந்திருக்கிற?
மறந்துட்டேன், என்ன பண்ண சொல்ற? சரி விடு.
மறப்பேன்.
சுக்லாம் ரதமா சதுரமாம் ஸ்ரீநாம மணிமாம் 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 நியாம
ஐயரே இரு, என்ன மந்திரம் இது?
ஆனா மந்திரம் சொல்றமா.
மந்திரவாசனை.
சரி பரவாயில்ல, புள்ளைக்கு தோப்பனார கூப்பிடு.
ஓ,
ஐயா போங்க,
நான் வர
எங்க அப்பா சொல்றாரு.
சரியா போச்சு உங்களுக்கு.
சொல்லு, பாத பூஜை பண்ணணும். சுக்லாம் ரதமாம் பிரம்மனேம் பிரமதானியே அவரி வினயாம் நேஹாமன் ஆர்மனிஹம் நமஹம் அஹம் அஹம் நியாஹுஞாம் மயமயநாம்
ஐயர் மியா மியான்றாரு சாமி.
அட பாவி, கொலக்கார மந்தத்தை வந்து கல்யாணத்தை சொல்றேனா?
டேய்
அடடடடடடா, மறந்து விட்டேன் நானு. நேத்தா ஒரு காரியத்துக்கு போயிருந்தேன், அதே நான் மட்டும் சொல்லிட்டு.
ஏன்?
சரி மறந்துடுங்கோ. ஆமாம், சுக்லாம் ரதமா சதுமா. நீங்க போங்க, ஏன் சும்மா நின்று போ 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 போய் சேர்ல உட்காரு போ. சுக்லாம் ரதமா சதுமா பரமானயே அனுராஜா நமகே சிலுகாய நமகே ஓ விஸ்காய நமகே.
வேற யாருன்னா உட்காந்து.
ஐயரே இரு இரு, அனுராதா சிலுக்கு விஸ்கி இதுவா மந்திரம்?
இதெல்லாம் சமஸ்கிருதமாகும், நோக்கு தெரியாது.
என்னத்த மந்திரம் நீங்க சொல்றது?
இதுதான் கர்மாத்துக்கு நான் வரமாட்டேன்.
இல்ல
போங்கடா.
சாமி கோச்சிக்காத சாமி, கோச்சிக்காத.
எல்லாத்துக்கும் எல்லாம் கேட்கறான். என்ன கோச்சிக்காத?
மாப்பிள்ள மாப்பிள்ள கோச்சிக்காது.
ஆமா, இவ்வளவு கோபம் வருது, நீங்க உண்மையான ஐயரா?
நான் ஒரிஜினல் ஐயர் இல்லை, டூப்ளிகேட் ஐயராக்கும்.
வேற டூப்ளிகேட் ஐயரா?
ஆமா, ஆளு கடையில பெருமாள் என்ன தூக்கி நோட்டான்.
உண்மை.
அது எப்படி டூப்ளிகேட் ஐயர்?
அது எப்படின்னா, எங்க அம்மா கல்யாணம் ஆன உடனே எங்க அப்பா அரை மினிட்டு போய் சேர்ந்துட்டான்.
ஆ, மிலிட்ரிக்கு போயிட்டாரு.
இந்த பாய் எடுத்துக்கோ, இப்படி போட்டுக்கோ.
எங்க அம்மா ஆத்தால தனி தான் இருந்தா போர் அடிக்குதுன்னு ஒரு
சரி, ஆ,
ரெண்டும் எடுத்துக்கோ.
ஐராத்துக்கு வேலைக்கு போயிட்டா.
வேலைக்கு போனாங்க.
என்ன வேலைக்கு?
எடுத்துக்கலாமா?
என்ன வேலை?
மாட்டு கொட்டால சாணி அள்ளுற வேலை.
அவனை ஒன்று ஏற்றுட்டு இந்த கால் எடுக்க சொல்கிற, இது பண்ணிடலாம்.
ஏதோ ஒரு வேலைக்கு போனாங்க.
எங்க அம்மா நல்லா சகப்பா தலா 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 தலைன்னு இருப்பா.
ம், ஐயரே, பெத்த தாய்ப்பா அப்படி சொல்லலாமா?
போ, அப்படி போ,
அப்ப நான் சொல்லலாம், உனக்கு தெரியுமா?
ம், சரிதான்.
இப்படி போடா.
சகப்பா இருப்பா.
ஆ,
ஒரு நாள் மாட்டு கொட்டாலே குனிஞ்சி சாணி ஆண்ட சொல்லும் ஐயர் தோட்ட பக்கம் வந்திருக்காரு.
அள்ளும் பொழுது வந்திருக்காரு.
எங்க ஆத்தால பார்த்தோன்னா அவருக்கு என்னாச்சுன்னு தெரியல,
ஏய் கிருபா,
தெரியல.
பின்னாடி வந்து குடிச்சாரு. நான் நின்றுட்டு
கிருபா,
அப்ப கிராஸா நீங்க?
கிராஸ் மாடுதான் நல்லா பால் கறக்கும் தெரியுமா நோக்கு?
சரி, உங்க அம்மா பேர் என்ன?
மேரி ஹதர் பாய்
உங்க அப்பா பேரு? கிறிஸ்டின் முஸ்லீம். உன் பேர் என்ன?
ஒரே ஆனா மூணு குழந்தை நல்லா இருக்கு.
அப்பா நீ முக்குளத்தவர்.
அந்த மூணு வீடு. சுக்லாம் ரதமா தெரியுமா? ஓம் ராஜே பரமதி ஆன்மதானி பரமதா. ஆமா ஆமா, உங்க அம்மா எங்கம்மா?
இல்ல, இறந்துட்டாங்க.
அம்மா இல்லையா?
மாமியார் இல்ல.
அதான்டா கல்யாணம் களைகட்டல சப்புன்னு போயிங்குது.
ஏன் என்ன இருந்திருந்தா?
இதே பொண்ணுக்கு அம்மா இருந்திருந்தா பொண்ணுக்கு மேக்கப்புக்கு தேவையா, அவங்க ஆத்தாளுக்கு மேக்கப் தூக்கா இருக்கும்.
ஐயோ,
பொண்ணு நகை போடுறாளே அவ மாலை மாலையா மாட்டிக்கிட்டு இருப்பான். பொண்ணு பட்டு போட கட்டுறாளே அவ கரை வச்சு கட்டுறான். ஐயோ என் பொண்ணு கல்யாணம், என் பொண்ணு கல்யாணம், பரதநாட்டியம் ஆடுவா சத்திரம்.
சந்தோஷத்துல இருப்பாங்க.
ஆமா ஆமா.
சரி, பொண்ணுக்கு அப்பா
பாவம் அவர் என்ன பண்ணுவார்? பாய் வேஷ்டி கட்டின்னு பாய் சொக்கா போட்டுன்னு ஒரு மஞ்சா போய் அக்கல் வச்சுக்கின்னு அப்படியே யோசனை பண்ணி இருப்பார்.
அடி அடி குரல் ஓடு. இப்படி வா. கீழே உட்காந்துனா உனக்கு எப்படி தெரியும்?
அவரே அப்படி இருக்கிறாரு?
கல்யாணம் முடிஞ்ச உடனே எத்தனை கடைக்காரன் வருவானோ, எத்தனை பேர் பகிட்டி தூக்கி போவானோ, எத்தனை பேர் எங்கெங்க வாந்தி எடுத்து வச்சுக்கிறானோ, எவ்வளோ கரண்ட் பேர் எகிரிச்சோ அப்படின்னு அதே வச்சத்தில் இருப்பார்.
செல்வரசு நவுத்துட்டா இந்த இது எடுத்துக்கோ பாய். ஏய் செல்வரச, செல்வரச,
அதே வச்சனத்துல தான் எங்க மாமனார் இருக்கிறாரு.
அதே போல தான் தாடி வச்சிருக்கா. சரி, சுக்கலாமரமா சரிவமா பரமதியே பரமிதேமா பரமனாய் ஏவா யாரா லவ் பண்ணிருக்க?
ஏய் அவனை எழுப்ப. செல்வரசு எழுப்பா. செல்வரசு
ஐயா, கேட்கலாம் வாயில.
இதுதான் இப்ப கேட்கணும்.
என்ன?
ஏன்னா காலம் மாறி போச்சு.
சில்வர்ஸ் சில்வர்ஸ்
நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வரான், வேற எவனா தள்ளி மூடுறான் தெரியுமா?
ஓஹோ,
ஏன்னா அப்பத்தி கல்யாணம் வேற மாதிரி, இப்பத்த கல்யாணம் வேற.
எப்படி
இதோ இருக்காங்க பெரியவா, இவர் போய் பொண்ணை பார்த்துருக்க மாட்டார், பொண்ணு வந்து இவரை
சில்வர்ஸா ஏந்திரு ஏந்திரு ஏந்திரு. இந்த பாய் எடு.
பார்த்துருக்க மாட்டாங்க.
பார்த்துருக்காது, அப்பா அம்மா தான் பார்த்துருப்பா.
டேய்
அப்பத்தி கல்யாணம் இப்போ அப்படி கிடையாது.
அப்போ
ஒரு வருஷத்துக்குமே நிச்சயதார்த்தம் பண்ணிடுறா,
அப்படி அப்படி போய் எட்றா வர்றா.
நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போகுது.
பைக்கில் உட்கார வச்சியா டர் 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 பொண்ணு போறா. அப்புறமேட்டு மனமே எல்லாம் வந்து உட்காடுறா, மந்திரம் சொல்லி என்ன இருக்க என்னம்மா கரெக்டாக 3 மாதம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோன்றா. அதுக்கு தான் கேட்டேன் நான்.
சரிதாகிறேன் சரிதாகிறேன்.
சில்வர் சார் இந்த பாய் எடு,
சுக்லாமரமா சரிமாம் ஓம் ராஜா பிரமதி அர்மதான் ஹமர்மி. ஏமா முழுவாத நாகிரியா?
பாய் எடு.
ஐயா, இதை கேட்கலாமா?
சரி பரவாயில்ல, அதுக்கு தான் முன்னேற்றா கேட்டேன்.
தலை கால் கொஞ்சம் எடு. காலை லைட்டாக தூக்கி இரு இரு.
சரி பரவாயில்ல விடு.
இப்படி ஏத்துற இப்படி ஏத்துற.
சுக்லாமரமா சரிமா. ஐயோ நாய் ஐயுது, மூஞ்சி நாய் மாச்சு.
யாரா?
கட்டிப்பால கட்டிப்பால கட்டிப்பால. ஐயோ
தெய்வத்தின் மார்பில் சூட்டிய மாலை
இந்த இப்படி போடுவா பாய் இப்படி போடு. இரு இரு, வேற
தெருவினிலே
பாய் எப்படி பிச்சு போடுற? டேய்
வேறோர் கைப்படலாமா?
லைட் பட்டு
ஒரு கொடியில் ஒரு முறைதான் மலரும் மலரல்லவா? ஒரு மனதை ஒரு முறைதான் வளரும் உறவல்லவா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே. மங்கள மாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீ தானா? மணமகளே திருமகளாய் அமைத்ததெல்லாம் நீ தானா?
மங்களமாலை குங்குமம் யாவும் தந்ததெல்லாம் நீதான். மணமகளை திருமகளை அமைத்ததெல்லாம் நீதானா?
உன் மனதை என் மனதா நினைத்தது நீதானா? இறுதி வரை துணை இருக்க என்றது நீதானா? அன்று சொன்னது நீதானா? சொல் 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 என் உயிரே.
மன்னா கண் கலங்க வேண்டாம், கண்ணீர் வடிக்க வேண்டாம். இளவரசன் ஏழரசன் எங்கிருந்தாலும் அழைத்துக் கொண்டு வருவது கால்கொடகன் கடமையாகும். ஏழரசனோடு வருகிறேன். மன்னா.
என் மகனுக்கு ஒரு திருமணத்தை முடித்து இந்த மணிமணியை சூட்ட வேண்டுவதற்காக தான் இந்த அவசர திருமணம். மனமேலது என் மகனும் மாயமா மறந்திருக்கிறான். இது என்ன விதியோ என்ன சதி என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என் மகன் இளவரசன் எங்கிருந்தாலும் சரி, அவனை கண்டுபிடித்து கொண்டு வந்து சேர்ப்பது தந்தையின் கடமையாகும். அம்மா, நான் சென்று நம் மகனை கண்டுபிடித்து வரும் வரை நமது மருமகளை சர்வ ஜாக்கிரதை அரண்மனை பார்த்துக் கொள்ளம்மா.
என்னங்க?
நான் சென்று வருகிறேன்.
ஆகட்டும், புறப்படுங்க, சீக்கிரமா போங்க.
மகளே, கண் கலங்க வேண்டாம்மா. மகளே, உனக்கு சுகுணா என்று பெயர் வைத்து எதுக்கு தெரியுமா? உன் தாய் சுந்தரி உன்னை பெற்றெடுத்து விட்டு என் கரத்திலே ஒப்படைத்து இறந்து விட்டார். அன்று முதல் இன்று வரை உன்னை வளர்த்து வந்தேன். உன் தாய் முகத்தையே பார்க்க முடியாத நீ வளர்த்து ஆளாக்கி திருமணத்துக்கு நடந்து முடிந்து விடு. என் மனமே கலங்குது அம்மா, என் மனமே கலங்குது. மகளே, இவனை மறந்து விடு. உனக்கு மறுமணத்தை முடிக்கின்றேன். புறப்பட்டு வா என்னோடு.
என்னப்பா சொல்றீங்க? அப்பா, எனக்கு வேற ஒரு திருமணமா? என் கழுத்துல தாலிட்டு எனக்கு மாலையிட்டார். அவரு போய் மறைந்து எனக்கு வேற ஒரு திருமணமா?
உண்மையாக
அப்பா, சென்றவர் என்னைக்காவது ஒரு நாளைக்கு கண்டிப்பா என்னை தேடி வருவார் அப்பா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. என்னால வர முடியாது, நீங்க புறப்படுங்க.
சுகுணா, வர முடியுமா முடியாதா?
முடியாதுப்பா.
என் வார்த்தை மறுவார்த்தை பேசுகின்றாய். இதோடு இந்த தந்தையை மறந்து விடு, இந்த தந்தையை மறந்து விடு, இந்த தந்தையை மறந்து விடு, என்னை மறந்து விடு.
அப்பா, அம்மா, பார்த்தாயா, உன்னுடைய மகன் என் கழுத்துல மாலையிட்ட உடனே திடீரென்று மாயமாக மறைந்து விட்டாரே.
அம்மா
எப்படி மறைந்தார் என்னவென்று யாருக்குமே தெரியலையே. சென்றவர் கண்டிப்பா வந்துருவார் இல்ல?
அம்மா சுகுணா, எதுக்கு கவலைப்படாரு? என்னுடைய மகனை என்னுடைய கணவர் கண்டிப்பா தேடி கண்டுபிடிச்சு கூட்டின்னு வர்றாரு. அது மாதிரி அரண்மனையில 10 ரூபாய் புறப்படு.
டேய் இளவரசா, உனக்கு எவ்வளவு ஆணவம் இருந்தால் என்னை திருமணம் செய்வேன் என்று என்னிடத்தில் சத்தியத்தை செய்துவிட்டு சுகுணா கழுத்தில் தாலி கட்டி விட்டாயா? அன்று என்ன வார்த்தை உரைத்தாய்? கலையரசி, நீ உயிரோடு இருந்தாலும் சரி இறந்தாலும் சரி, உன்னை தவிர வேற எந்த ஒரு பெண்ணை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன், எந்த பெண் கழுத்திலும் தாலி கட்ட மாட்டேன் என்று என்னிடத்தில் சத்தியத்தை செய்துவிட்டு சுகுணா கழுத்தில் தாலி கட்டி விட்டாயா? இந்த உலகத்துல உன்னை உயிரோட வாழவே விட மாட்டேன். எதற்காக இந்த உலகத்துல உனக்கு இந்த பூலோகத்தில் தெரியுமா? உன்னை பழிக்கு பழி வாங்காம விடவே மாட்டேன். ஆமா, என் உருவத்தை பார்த்து விட்டால் நீ பயந்து விடுவாய். ஆகையால் என் உருவத்தை பார்க்க வேண்டும் என்றால் இப்போது சென்று இந்த உருவத்தை மாற்றி நான் வேறொரு அழகான உருவத்தில் வருகின்றேன்.